ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ வந்து புதன்கிழமை எடுத்த வீடியோ. நாத்தனார் ஊரில் திருவிழாவுக்காக போயிருந்தோம். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் திருவிழா. புதன்கிழமை நைட் திருவிழா, வியாழக்கிழமை வந்து பகல் திருவிழா. நல்லா நாத்தனார் வீட்டில் வந்து சாப்பிட்டு கீப்பிட்டு எல்லோரும் சேர்ந்து அங்கே ஊருக்குள்ளே தான் திருவிழா நடந்துச்சு. நாத்தனார் வீடு தோட்டத்தில் இருந்தாங்க. அப்போ எல்லோரும் கிளம்பி போயிட்டு திருவிழா பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் பிள்ளைங்களும் பசங்களும் ஒயிலாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அது அவங்களே பாடி டான்ஸ் ஆடினாங்க. இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நேரில். இந்த திருவிழா வந்து வருஷத்துக்கு ஒன் டைம் தான் வரும் அப்படின்றதுனால வருஷம் வருஷம் நாங்கள் போயிடுவோம் நாத்தனார் ஊருக்கு இந்த திருவிழாவுக்கு. அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் சப்பரம்லாம் போய் பார்த்துட்டு சர்ச்சில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு பிள்ளைங்க வந்து ராட்டினம் ஆடணும் அப்படின்னாங்க. ரெண்டு பாப்பாவையும் ஏற்றி விட்டோம். சின்ன பாப்பா ரொம்ப பயந்துட்டா, அழுதுகிட்டே இருந்தா கத்திக்கிட்டே. அப்புறம் சரி பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்திக்கிட்டே இருந்தோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணா. அப்புறம் அப்படியே ஐஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு, அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் ஒரு மினி விளாக்கில் பார்ப்போம். பாய்.